அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். அடிக்கடி உங்களை பார்த்து ஏதாவது சொல்லணும் போல் தோணுது, ஏதாவது பேசணும் மாதிரி தோணுது. அதனால தான் இப்போ உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். இந்த முழு தேங்காயோட கதை எப்படின்னு சொல்கிறேன். இதோட ஃப்ளாஷ்பேக், சுமார் ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமான புதில் புதுசில் தேங்காய் உரிக்கிற எப்படின்னு எனக்கு தெரியாது. கடையில் உரித்த தேங்காய் வாங்கி சமையல் செஞ்சு தான் பழக்கம். ஆனால் எங்கள் மாமியார் தேங்காய் உரித்து தருவாங்க. ஒரு நாளைக்கு அவங்கக்கிட்ட சமையலுக்கு தேங்காய் உரிக்க சொல்லி சொன்னேன் அவங்கக்கிட்ட. அன்னைக்கு அவங்க என்ன மூடோ தெரியலை, நீ செஞ்சா என்னன்னு கேட்டாங்க. எனக்கு தேங்காய் உரிக்க நான் தெரியாதுன்னு சொன்னேன். எப்போ தான் படிக்கணும்னு நினச்சிருக்க? கொஞ்சம் கோபமாக தான் சொன்னாங்க. நான் என்ன சுடுகாடு போனால் கூட நீ அங்கே வந்து என்னை எழுப்பி தேங்காய் உரிக்க சொல்லுவான்னு கேட்டுட்டு அவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாங்க. நான் நினச்சேன் ஏதாவது சொன்னாலும் தேங்காய் உரித்து தருவாங்கன்னு நினச்சேன். ம் அவங்க போயிட்டாங்க. நான் தேங்காய் கையில் வச்சுட்ருக்கேன், என்ன செய்யணும்னு. சரி, அவங்க தேங்காய் உரிக்க நான் பார்த்துருக்கேன், அதே மாதிரி ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. தேங்காய் எடுத்து அரிவாள் தான் சொல்லுவாங்க அம்மா, இந்த அரிவாள் வச்சு மெல்ல மெல்ல இப்படி தட்டி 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 கொஞ்சம் தட்டுனேன். கையில் விழுந்துடும் பயம் வேறு. ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க ஒரு தட்டு தட்டி இந்த ஒரு நார் இப்படி உரிச்சு எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. அப்பா, ஃபஸ்ட்டு தானே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எடுத்தாச்சுன்னா மறுபடி இப்படி தட்டி தட்டி எடுத்துடலாமே. ஒரு வழியாக ஒன் ஹவர் ஆச்சுங்க ஒரு தேங்காய் உரித்து எடுக்கிறதுக்கு எனக்கு. ஆனால் அந்த நேரம் எனக்கு அந்த சந்தோஷம் தெரியுமா, சொல்ல தெரியாது. அந்த வயசில் எப்படி சொல்லணும்னு தெரியாது. ஏதோ ஒரு இமயமலை மேலே ஏறி சாதனை புரிஞ்ச மாதிரி அன்னைக்கு அந்த சந்தோஷம் இருந்தது. இப்போ நம்ம படிச்சுட்டோம். அந்த சமையல் நான் அந்த டைம் நான் நினச்சேன், ஒருவேளை இவங்க இப்படியே அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு தேங்காய் உரிச்சு நான் என்றைக்கு தான் தேங்காய் உரிக்க படிக்க போகிறேன். அவங்க அப்படி சொன்னதில் ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, என்னால் அது படிக்க முடிஞ்சது இல்லையா. அன்னைக்கு தான் நான் நினச்சேன், யார் எது கேட்டாலும் எந்த உதவி கேட்டாலும் தெரியாது முடியாதுன்னு சொல்லக்கூடாது. நம்மளால் முயன்ற வரை நம்மளால் செய்யக்கூடிய வேலை அவங்ககிட்ட கேட்டு, அவங்க கேட்டாச்சும் நான் அவங்கள உடனே செஞ்சு கொடுத்துருவேன். ஒரு எக்ஸாம்பிள், சொந்தக்காரங்க ஃபோன் நம்பர் யாராவது கேட்பாங்க வைங்களேன்.
எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன். இருமா, நான் இந்த நம்பர் எப்படின்னு கேட்டு விசாரித்து உனக்கு தருவேன்னு சொல்லுவேன். அதே மாதிரி யார்கிட்ட கேட்டால் அந்த நம்பர் கிடைக்குன்னு சொல்லி அந்த நம்பரை கேட்டு தேடி பிடிச்சி அவங்களுக்கு ஃபோனில் சொல்லுவேன், இதுதாம்மா நம்பருன்னு. அப்போ அது சின்ன ஒரு சந்தோஷம் நமக்கு, நம்மளால் முடிஞ்ச உதவி மற்றவங்களுக்கு செய்யணும்ல அந்த ஃபீலிங் எனக்கு அந்த வயசுலேருந்தே இருக்குது, இன்றைக்கி வரை இருக்குது. இனி எப்படியோ தெரியலை. அப்படி உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் போய் தேங்காய் உரித்து கொண்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் உரிக்க எனக்கு டைம் அஞ்சு நிமிஷம் தாங்க. அன்றைக்கு நம்ம அரிவாள் வச்சு எடுத்தோம், இப்போ அரிவாள் கிடையாதே. ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது, அதில் தேங்காய் வச்சு இப்படி நச்சியாச்சுன்னா ஒரு பிடி வச்சு தூக்கியாச்சுன்னா அப்படியே அந்த நார் கழண்டு கையில் வந்துடும். இன்றைக்கி ஈஸி. அன்றைக்கி இது இருந்திருந்தால் எங்கள் மாமியார்கிட்ட அந்த திட்டு வாங்கியிருக்க மாட்டேன். இது என்னோட ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. அது உங்கள்கிட்ட பகிர்ந்துன்னு ஆசையாக தான் பகிர்ந்துக்கிட்டேன். இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றிம்மா. லவ் யூம்மா. பைம்மா.